நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சில ஆன்மீக புகைப்படங்கள் வந்து இப்போ வெளியாயிருக்கு. தலைவர் வந்து சில தினங்கள் ராஞ்சியில் இருக்கிற ஒய்எஸ்எஸ் ஆசிரமத்தில் தங்க போகிறதா ஏற்கனவே ஒரு வீடியோ மூலமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒய்எஸ்எஸ் ஆசிரமத்திலிருந்து தான் சில புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. அதாவது ஒரு குருஜி கிட்ட தலைவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்படியான புகைப்படம், அவரை ஹக் பண்ணும்படியான புகைப்படம், அப்புறம் நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி புகைப்படம், இப்படி பல விதமான புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி தலைவரோட ரசிகர்களுக்கு இது ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். தலைவர் எப்பவுமே ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய நாட்டம் கொண்டவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சமீபத்திய வீடியோவில் கூட தலைவர் சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து கிரியா யோகா பண்ணுறேன், அதுதான் என்னுடைய வெற்றியின் ரகசியம், என்னை பார்த்தாலே என் கூட பேசினாலே பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுக்கு காரணம் வந்து இந்த கிரியா யோகா தான் அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருந்தாங்க. தலைவர் வந்து ரசிகர்களுக்கு ஒரு குருவாகவும் இருக்காங்க. தலைவரை ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு வரலாம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் மூலமாக பார்த்துருக்கோம். வாழும் மகான் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள்.